தமிழம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்த உலகம் முழுக்க ஒவ்வொரு நாளும் நிறைய விபத்துகள் நடக்குது, நிறைய கொலைகள் நடக்குது. இந்த கொலைகளும் விபத்துகளும் ஒரு குறிப்பிட்ட எண்ணை மட்டுமே மையப்படுத்தி நடக்குது அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? சில பேர் சொல்லுவீங்க, இது ஒரு ரேர் கோஇன்சிடென்ஸாக இருக்கலாம், யதார்த்தமாக நடந்த நிகழ்வாக இருக்கலாம் அப்படின்னு. அது 1, 2 வேணா அப்படி ரேராக நடக்கலாம். ஆனால் பெரும்பாலான நிகழ்வுகள், அதுவும் மிக முக்கிய வரலாற்று சுவடுகளாக பார்க்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட எண்ணை சுத்தியே நடக்குது. அப்படின்னா அந்த எண்ணில் அப்படி என்ன இருக்கு, எதனால இந்த குறிப்பிட்ட எண்ணை மையப்படுத்தி இந்த கொலைகளும் இந்த விபத்துகளும் நிகழ்த்தப்பட்டிருக்கு, இதுக்கு பின்னாடி என்ன சதிவலை இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இது திட்டமிட்டு நடத்தப்படக்கூடிய ஒண்ணு. இந்த காணொலியை முழுசா நீங்க பார்க்கும்போது அது உங்களுக்கே புரிய வரும். எடுத்துக்காட்டா நான் சொல்றேன். செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி அமெரிக்காவில் இரட்டை கோபுரம் இடிக்கப்பட்டது. அதில் 9வது மாதத்தில் 11ஆம் தேதி நடந்த நிகழ்வு அது. அது நிகழ்ந்த நேரம் கூட பாருங்க, 6:16 PMல நடந்திருக்குது. அதே மாதிரி இப்போ சமீபத்தில் சார்லி கெர்க் அப்படிங்கிற ட்ரம்ப்பினுடைய ஆதரவாளர் கொலை செய்யப்பட்டார். அவர் செப்டம்பர் 10ஆம் தேதி கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. இதை மொத்தமாக கூட்டும் போதும் 10 அப்படிங்கிற எண் வருது. அதே மாதிரி ராமர் கோவில் கெட்டுறதுக்காக இந்த RSSனால பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்டது. அது நடந்தது டிசம்பர் 6ஆம் தேதி. அதே மாதிரி தேவருக்கும் தேவேந்திரருக்கும் சாதி கலவரத்தை தூண்டணுங்கிறதுக்காக இம்மானுவேல் சேகரனார் கொலை செய்யப்பட்டாரு. அவர் கொலை செய்யப்பட்டதும் 11ஆம் தேதி 9வது மாதத்துல. ஈழத்துல லட்சக்கணக்கான தமிழர்கள் கொத்து கொத்தா கொன்று ஊக்கப்பட்ட நாள் மே 18. அது கூட பாருங்க, அந்த 18ங்கிறத 1 + 8 = 9ன்னு வரும். அந்த நாளில் தான் நடந்தது. அதே மாதிரி தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு தமிழர்கள் கொல்லப்பட்டாங்க. அது பாருங்க 22 அப்படிங்கிற அந்த தேதியில தான் அது நடந்தது. அதே மாதிரி ஜெயராஜ் பெனிக்ஸ் அப்படிங்கிற அப்பாவி தந்தையும் மகனும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரவழைக்கப்பட்டு அடித்து கொலை செய்யப்பட்டாங்க. அதுவும் 22 ஜூன் அன்னைக்கு. அதே போல ராம்குமார் அப்படின்னு ஒரு இளைஞர் சுவாதியை கொலை பண்ணிட்டாருன்னு சொல்லி அவர் ஜெயிலுக்குள்ள போட்டு அவர் வயரை கடிச்சு செத்து போனாருன்னு சொல்லப்பட்ட அந்த தேதி, அவர் செத்த தேதி செப்டம்பர் 18. 1 + 8 = 9. அதே மாதிரி சுவாதி என்னைக்கு கொலை செய்யப்பட்டாங்க அப்படின்னா ஜூன் 24, 2 + 4 = 6. அதே போல இந்த அஜித்குமார் என்னைக்கு அடிச்சு துன்புறுத்தப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டானா ஜூன் 27ஆம் தேதி, 2 + 7 = 9. அதே போல ஸ்ரீமதி சூசைட் பண்ணி செத்து போயிட்டா அந்த பள்ளிக்கூடத்துல அப்படின்னு சொல்றாங்க. அந்த பொண்ணு சூசைட் பண்ணி செத்து போனதா சொல்லப்படக்கூடிய தேதி பாருங்க 13ஆம் தேதி, ஜூலை 13ஆம் தேதி. அதே மாதிரி இப்போ சமீபத்தில் 3 ரயில் மோதி 300 பேர் செத்த அந்த தேதி 3 ஒட்டின தேதி இல்லை நியர்பை 3. 12 மணியை தாண்டியும் மரண ஓல சத்தம் அடங்கலை, தொடர்ந்து மரணங்கள் நிகழ்ந்துக்கிட்டே இருந்துச்சு. 300 பேரை வந்து ஒரு மணி நேரத்தில் கொல்ல முடியாது, ஒரு நிமிஷத்தில் கொல்ல முடியாது. அந்த விபத்து தொடங்கப்பட்டது நள்ளிரவு 2 மணியாக இருந்தாலும் அந்த மரண ஓலம் தொடர்ச்சியானது 2ஆம் தேதி, ஏன் 3ஆம் தேதி 4ஆம் தேதி வரைக்கும் மரணங்கள் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த மாதிரி மொத்தமாக அந்த பீரியடுங்கிறது வந்து 3ஆம் நம்பரை மையப்படுத்தி 3 ரயில் மோதி 300 பேர் செத்த அந்த தேதி 3ஆம் தேதி. இப்படி எல்லாமே ஒரு குறிப்பிட்ட நம்பரை சுற்றி சுற்றி வர்றது உங்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் பார்த்த நம்பர்ஸ்லாம் பாருங்கள், 3ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 22ஆம் நம்பர், 11ஆம் நம்பர், ரொம்ப முக்கியமாக 9ஆம் நம்பர். இந்த நம்பரையே சுற்றி சுற்றி வர்றதை உங்களால் உணர முடியுதா? இது வந்து நான் ஒரு சாம்பிளுக்கு தான் காட்டுறேன். இது மாதிரி ஏகப்பட்ட நிகழ்வுகள் உலகம் ஃபுல்லாக, தமிழ்நாட்டில், இந்தியாவில், சைனாவில், இப்படி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நாடுகளில் நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுகள் ஒரு குறிப்பிட்ட எண்களை மையப்படுத்தி இருக்குது. அது எந்தெந்த எண் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ சமீபத்தில் விஜயினுடைய அந்த பிரச்சாரத்தில் கூட்ட நெரிசலில் நிறைய பேர் செத்து போனாங்க. சரி, இப்போ கூட்ட நெரிசல் விஜய் மாதிரியே உலகத்தில் பல்வேறு இடங்கள்ல நடந்திருக்கும் இந்த விஜய் நிகழ்வில் நடந்த மாதிரி. அதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாப் 10 ரொம்ப கொடூரமான கூட்ட நெரிசல் மரணங்கள் உலகத்தில். முதல் இடத்துல மெக்கா, 2411 பேர் செத்து போயிருக்கான். அப்போ எத்தனை பேர் காயம் அடைஞ்சிருப்பான், அப்போ எவ்வளோ கூட்டம் அங்கே கூடியிருக்கும்னு பாருங்க. 2015 இது நடந்திருக்கு. இது நடந்த தேதியை பாருங்க, 24, 2 + 4 = 6. அதே மாதிரி திரும்ப ரெண்டாவது இடத்துலையும் மெக்கா தான், 1426 பேர் செத்து போயிருக்கான் கூட்ட நெரிசலில். அந்த தேதியும் வந்து பார்த்தீங்கன்னா 2/7/1991 90 இருந்தாலும் மொத்தமாக கூட்டுறது பாருங்க 10. அதே போல் இந்த மெக்கால தொடர்ந்து 362 பேர், அடுத்து 251 பேர், அடுத்து 1426 பேருன்னு தொடர்ந்து மெக்காலேயே பல பேர் கொலை செய்யப்பட்டு இல்லை இந்த விபத்து மூலமாக இறந்துருக்கிறாங்க. இந்தியாவில் கும்பமேளா ஃபெஸ்டிவலில் 42 பேர் இறந்துருக்கிறாங்க. அதே போல் இந்தியாவில் சாமுண்டா தேவி டெம்பிளில் நடந்த ஒரு ஃபங்க்ஷனில் 224 பேர் இறந்துருக்கிறாங்க. இப்படி இறந்துருக்கிறாங்க. இதில் வந்து நடந்த அந்த தேதிகளில் கூட்டும்போது வரதும் மொத்தமாக தேதி, மாதம், வருஷம் எல்லாத்தையும் கூட்ட போது வரக்கூடிய இந்த நம்பர்ஸ் எல்லாம் பாருங்கள். 12, 1 + 2 = 3, மொத்தமாக கூட்டினா 9. அதே மாதிரி 9 தேதி நடந்தது, மொத்தமாக கூட்டும்போது 7. அதே மாதிரி மொத்தமாக கூட்டினா 11ங்கிற எண் வர மாதிரி. அதே மாதிரி 30/9/2008 மொத்தமாக கூட்டும்போது 22 அப்படிங்கிறது. மேஜராக அந்த 3, 9, 11, 22ங்கிறது மேஜராக வருது. இது உலகம் ஃபுல்லாக நடந்தது. அதே போல் 29ஆம் தேதி சவுத் கொரியாவில் நடந்ததில் கூட 29ங்கிறது 2 + 9 = 11. மொத்தமாக கூட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா 9 அப்படிங்கிறது வருது. இதே போல் இந்தியாவில் டாப் 10 கூட்ட நெரிசலில் செத்து போனவங்க எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், ஆந்திர பிரதேசில் நடந்த 27 பேர் மரணம். அப்புறம் அலகாபாத்தில், அப்புறம் சபரிமலை கேரளாவில் நடந்த அந்த நிகழ்வு, சாமுண்டா தேவி டெம்பிளில், நயனா தேவி மத்திய பிரதேஷ், அப்புறம் உத்தரப்பிரதேஷ்னு பல இடங்கள்ல. இதுலேயும் பாருங்கள் 3 11 3 22 3 21, 21 கூட 2 + 1 = 3 தான். 13 11, அந்த எண்கள் தொடர்ந்து விளையாட்டு, அந்த எண் விளையாட்டு இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இதன் தொடர்ச்சியாக இப்போ கடைசியாக 10வது இடத்துல விஜயனுடைய நிகழ்வு இருக்குது. இப்போ குன்றதேவிலையும் வந்து பார்த்திங்கன்னா 6, இப்போ விஜயோட நிகழ்வுலையும் 9, இது போன்ற எண்கள் தான் தொடர்ந்து தொடர்புபடுத்தப்படுது. அப்போ தொடர்ந்து உலகம் ஃபுல்லாக நடந்த நிகழ்வுகளும் பார்த்துட்டோம், இந்த மாதிரி கூட்ட நெரிசல் மரணங்களும் பார்த்துட்டோம். இது எல்லாமே வரக்கூடிய நம்பர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 3 6 9 11 13 22 இந்த நம்பர்ஸ் தான். இதில் குறிப்பாக இப்போ 3னா நீங்கள் வெறும் 3ஆம் நம்பர் தான் வரும்னு சொல்ல முடியாது, 12ஆகவும் இருக்கலாம். 1 + 2 3 தான், 2 + 1 3 தான், அல்லது 12 அல்லது 21 இருக்கலாம். அதே மாதிரி 6ங்கிறது 6ஆகவும் இருக்கலாம், 15ஆகவும் இருக்கலாம், 24ஆகவும் இருக்கலாம். 9ங்கிறது 18ஆகவும் இருக்கலாம், 27ஆகவும் இருக்கலாம். ஒரு மாதத்தில் 30 31 நாள் இருக்குன்னா அதுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த நம்பர்ஸ்குள்ளே தான் இது போன்ற விபத்துகளும் மரணங்களும் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இதை வந்து மேஜிக் டேட் அப்படின்னு நம்ம குறிப்பாக சொல்லலாம். அதாவது பிளாக் மேஜிக் டேட்டுன்னு சொல்லலாம், இல்லை மேஜிக் டேட்டுன்னு சொல்லலாம். குறிப்பாக எடுத்துக்காட்டாக ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். மேஜிக் டேட்டு 18/9/2016. இது பாருங்கள், 18ங்கிறது 1 + 8 = 9, மாதமும் 9, வருஷமும் மொத்தமாக கூட்டும்போது 9. அப்போ 999. அந்த 999 கூட்டினாலும் 18, அதுவும் 1 + 8 = 9, மொத்தமாகவும் 9, எதை எப்படி கூட்டினாலும் 9 வருது. இது ஒரு மேஜிக் டேட். அந்த டேட்டில் தான் ராம்குமார் சுவாதி மர்டர் கேஸில் அவர் செத்து போனார் ஜெயிலுக்குள்ளே வயரை கடிச்சு அப்படின்னு செய்தி வருது. அப்போ இது கண்டிப்பாக ராம்குமார் சாகலை, ராம்குமாரை அந்த தேதியில் கொலை பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு மேஜிக் டேட் நீங்கள் வந்து இந்த மாதிரியும் பார்க்கணும், இன்னொரு ஆஸ்பெக்ட்லையும் பார்க்கணும். எப்படின்னா இப்போ 10ஆம் தேதி 9வது மாதம் 2025. இதில் பாருங்கள், தேதி 10, மொத்தமாக கூட்டினாலும் 10, தேதி 10, அதே மாதிரி தேதி மாதம் வருஷம் எல்லாத்தையும் கூட்டினாலும் 10. இப்படி வந்தாலும் அது மேஜிக் நம்பர். அந்த தேதியில தான் வந்து சார்லி கர்க்கு இப்போ கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. அதே போல் மேஜிக் டேட்டுன்னு 11/11/2011 இந்த மாதிரி வரக்கூடிய அந்த தேதிகள் எல்லாமே ஒரு பிளாக் மேஜிக் நடக்கக்கூடிய, அது மட்டும் இல்லாமல் ஒரு நரபலி கொடுக்கப்படக்கூடிய, விபத்து திட்டமிட்டு சதி செய்து நடத்தப்படக்கூடிய, கொலை நடக்கக்கூடிய ஒரு ரொம்ப மோசமான ஒரு நாட்கள்.
இது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தேதியும் அந்த டோட்டலும் சேமாக இருந்தாலும் அந்த மாதிரி தேதியில் நடக்கும். அதே மாதிரி அந்த தேதி இங்கிலீஷ் தேதியாக தான் இருக்கணும்னு இல்லை. ஒருவேளை தமிழ் தேதியில் 11, தமிழ் தேதியில் 22 அப்படி வந்தாலும் மேஜராக இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும். அதே போல் அந்த நாள் அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி இது போன்ற நாட்கள்லையும் இந்த மாதிரியான கொலை நிகழ்வுகள் நரபலியாக திட்டமிட்டு சதிச்செயல் மூலமாக நிகழ்த்தப்படுது. இதுக்கு இது சதிச்செயல் தான் அப்படிங்கிறதுக்கு நிறைய ஆதாரங்களை அவங்களே விட்டுட்டு போவாங்க. இதன் தொடர்ச்சியாக இப்போ இந்த நம்பர்ஸ் இது என்ன அப்படின்னு பார்த்தா இதை தான் நியூமராலஜின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ பெர்த் நம்பர் நம்ம டேட் ஆஃப் பர்த்லேயே நிறைய நியூமராலஜி பார்க்கலாம். இப்போ 14ஆம் தேதி பிறந்திருக்கோம்னா 1 + 4 = 5, அந்த நம்பருக்கு தான் அந்த 5 நம்பருக்குரிய அந்த பலன்கள்லாம் நமக்கு இருக்கும் அந்த தேதியில் நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்ட்டு. ஸோ அப்போ அந்த 1 + 4 = 5ன்னு சொல்கிறோம்ல, இப்படி கூட்டி சொல்கிறோம்ல, அதை தான் பேசிக் நம்பர் அப்படின்னு சொல்கிறோம். அந்த பிறந்த தேதியை பேசிக் நம்பர்னு சொல்கிறோம். டெஸ்டினி நம்பர் அப்படிங்கிறோம். நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும், நம்ம வாழ்நாள் லைஃப் பார்த்து எப்படி இருக்குங்கிறத கண்டுபிடிக்கணும்னா மொத்தத்தையும் கூட்டணும். அதாவது என்டையர் டேட் ஆஃப் பர்த்தை, அதாவது டேட்டு, மந்த்து, வருஷம் எல்லாத்தையும் கூட்டினா ஒரு நம்பர் வரும். அது சிங்கிள் டிஜிட் நம்பர் கொண்டு வந்துடணும். இப்போ இதில் எக்ஸாம்பிள் காட்டியிருக்கிறாங்க, எல்லாத்தையும் கூட்டினா 35 வருது. ஒன்று 35 கிடையாது, 3 + 5 = 8, சிங்கிள் டிஜிட் கொண்டு வந்துடணும். அந்த நம்பருக்கு ஒரு பலன்கள் இருக்கும். அதுதான் டெஸ்டினி நம்பர், நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத சொல்கிறது. அதே போல் விதி நம்பர், ஃபேட் நம்பர் அப்படின்னு இருக்கும். இது வந்து நம்மளுடைய நேமை, நம்ம பேரை வச்சு நியூமராலஜியில் பார்க்கும்போது ஒவ்வொரு லெட்டர்ஸ்க்கும் ஒரு நம்பர்ஸ் இருக்கும். ஏபிசிடியில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு நம்பர்ஸ் இருக்கும். அந்த நம்பர்ஸை வச்சு நம்ம பேருக்கு என்ன நம்பர் வருதோ அதை வச்சு ஃபேட் நம்பர்னு சொல்கிறது. இந்த மாதிரி basic number, destiny number, fate நம்பர்னு நியூமராலஜி இருக்குது. அந்த நியூமராலஜி அடிப்படையில் தான் இந்த கொலைகள் நிகழ்த்தப்படுது, இந்த மரணங்கள் நடக்குது, இந்த விபத்துக்களும் எல்லாமே சதிச்செயல் மூலமாக நடத்தப்படுதுங்கிறத நான் ஆதாரப்பூர்வமாக பல வீடியோக்கள்ல நான் சொல்லியிருக்கிறேன். நான் சொல்கிறது இல்லை, நான் ஐந்தாம் தமிழர் சங்கம், tamil sinthanaiyalar peravai ஐயா பாண்டியன் அவர்களினுடைய காணொலிகள்லாம் பார்த்து தான் நான் இதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நான் என்னோட ஆஸ்பெக்டில் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஐந்தாம் தமிழர் சங்கமே இந்த மாதத்தில் நிறைய மேஜிக் நம்பர்ஸ் வருது, மக்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. அதை மீறியும் மக்கள் இப்படிப்பட்ட கூட்டமான இடத்துல கூடுனனால வந்த ஒரு விளைவு தான் இது. இப்போ இந்த 3, 6, 9, 11, 13, 22 இந்த நம்பர்ஸில் தான் இந்த விபத்துகள் நடக்குது, இந்த கொலைகள் நிகழ்த்தப்படுது, இந்த சடங்கு கொலைகள், நரபலிகள் கொடுக்கப்படுதுங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இந்த ஒவ்வொரு நம்பர்களும் ஒவ்வொரு வரலாற்று நபர்களை குறிக்குது. 3ங்கிறது பரசுராமனை குறிக்குது, 6ங்கிறது சகுனியை குறிக்குது, 9ங்கிறது ராமனை குறிக்குது, 11ங்கிறது ராவண இந்திர இரட்டையர்களை குறிக்குது, 13ங்கிறது பரசுராமனை குறிக்குது, 22ம் ராவண இந்திர இரட்டையர்களை குறிக்குது. இதுல ராமனும் பரசுராமனும் சகுனியும் யூத சாத்தான்கள், ராவண இந்திரர்கள் நாம போற்றி வணங்கக்கூடிய தமிழ் கடவுளர்கள்.
இவர்கள் இருவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு சக்தி பரிமாற்றமாக தான் இந்த நரபலிகள் தொடர்ந்து கொடுக்கப்படுது. இந்த நரபலிகள் எதற்காக கொடுக்கப்படலாம் அப்படிங்கிறது என்னோட ஆஸ்பெக்டில் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தமிழ் கடவுளர்களுடைய சக்தியை மட்டுப்படுத்தி அதை குறைக்கிறதுக்காகவும் அவர்களை பலவீனம் அடைய செய்கிறதுக்காகவும், அதே போல் சாத்தானோட சக்தியை மேலும் அதிகரிக்க செய்கிறதுக்காகவும் இந்த நரபலிகள் கொடுக்கப்படலாம் அப்படிங்கிறது என்னுடைய அனுமானம். அப்ப யாரெல்லாம் சாத்தான்? பரசுராமன், ராமன், சகுனி இது போன்ற சாத்தான்களின் சக்திகளை அதிகரிக்கவும், நம்மளுடைய கடவுளர்களான ராவண இந்திரர்களையும் முருகன், சிவபெருமான், விஷ்ணு பெருமான், கிருஷ்ண பெருமான் போன்று இவர்களுடைய சக்திகளை குறைப்பதற்காகவும் இந்த நரபலிகள் நிகழ்த்தப்படுதோ அப்படிங்கிறது என்னுடைய ஐயம். அடுத்தபடியா இந்த நம்பர்ஸ் நான் சொன்னேன்ல, இந்த மேஜிக் நம்பர்ஸ், இந்த மேஜிக் நம்பர்ஸ் ஏதோ இந்த கொலை நடக்கிற தேதி, அந்த மாதம், அந்த வருடம் மொத்தமாக கூட்டக்கூடியதில் மட்டும் இல்லை, அந்த கொலை நடக்கக்கூடிய இடத்தினுடைய பேரை நியூமராலஜி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய எண்ணும் அது மாதிரியான நம்பராக தான் இருக்குது. கொலை செய்யப்பட்ட நபருடைய பெயரை கூட்டும்போது வரக்கூடியதும் அது மாதிரியான எண்களாக தான் இருக்குது. எத்தனை பேர் இறந்தாங்க அப்படிங்கிற மொத்த தொகையும் இது போன்ற மேஜிக் நம்பர்ஸாக தான் இருக்குது. மேலும் இந்த மேஜிக் நம்பர்ஸை இந்த சதிகார கும்பல் அவங்க வச்சு நடத்துகிற பல்வேறு பிஸ்னஸினுடைய லோகோலையும் ஒளிச்சு வச்சிருக்கிறாங்க. குறிப்பாக கூகுள் குரோமில் 666 ஒளிஞ்சிருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். பிட்காயினுடைய லோகோவில் 13 அப்படிங்கிற எண் ஒளிஞ்சிருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். பைஜூஸ் அப்படிங்கிற கோச்சிங் பிஸ்னஸ் கம்பெனியில் அது பேரே பாருங்கள், பைஜூஸ், பைஜூட்ஸ்னாலே பை ஜூட்ஸ், யூதர்களால் நடத்தப்படக்கூடியதுங்கிறத அவனே பேரில் சொல்லிட்டான். அதுலேயும் 13 அப்படிங்கிற எண் ஒளிந்திருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். வோடஃபோன் அப்படிங்கிற சிம்முனுடைய லோகோவும் பாருங்க, 6ங்கிற எண் ஒளிந்திருப்பதை பார்க்க முடியும். அவன் அந்த லோகோவை மறுசீரமைப்பு செஞ்சு புதுசாக அப்டேட் பண்ணி ஒரு லோகோவை வெளியிடுறான். அதுவும் பாருங்க, அவன் ரோமன் லெட்டர் 6 தான் கொண்டு வந்து வைக்கிறான். அப்படின்னா திட்டமிட்டு அந்த எண்ணை மையப்படுத்தி இவர்களுக்கு ஏதோ ஒரு நோக்கம் இருக்கு அப்படிங்கிறதான் இது காட்டுது. சரி போகட்டும், இப்ப விஜய் நடத்தின இந்த நாசகர செயலுக்கு வருவோம். 27ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2025 அன்னைக்கு விஜய் கரூரில் இந்த மாதிரி மக்களை சந்திக்க வாரேன் அப்படின்னு வாராரு. அந்த தேதி பாருங்க, 2 + 7 = 9, மாசமும் 9, வருஷமும் மொத்தமாக கூட்டும்போது 9, 999, 999 கூட்டினாலும் 9. இது போக தமிழ் மாத அடிப்படையில் அது புரட்டாசி 11. அப்போ 9 11 அப்படிங்கிற இந்த மேஜிக் நம்பர்ஸ் வந்துருச்சு.
அந்த தேதியில தான் இந்த நரபலியை திட்டமிட்டு இதை செஞ்சிருக்கிறாங்க. இதுக்கு எல்லாருமே காரணம். விஜய் காரணம், அது மட்டும் இல்லாமல் ஆளுகிற திமுக அரசும் காரணம், எல்லாருமே காரணம். இப்போ இந்த தேதி மேஜிக் நம்பர்ஸ் வந்துருச்சு. இந்த மேஜிக் நம்பர்ஸ்லாம் இப்படிப்பட்ட இன்சூரன்ஸ் உலகம் ஃபுல்லாக நடக்குது, எல்லாம் காட்டிட்டேன். இப்போ இந்த நிகழ்வு இன்னும் ஆழமாக அலசுவோம். புரட்டாசி 11ஆம் தேதி தமிழ் மாதப்படியும் பாருங்கள் மேஜிக் நம்பர் 11 வருது, இங்கிலீஷ் டேட் படியும் 9 வருது. இப்போ இந்த இன்சிடெண்ட்டு எப்போ நடந்துச்சு அப்படின்னு விக்கி பக்கம் சொல்கிறத கேளுங்க. 7:40க்கு நடந்தது. இந்த விக்கி பக்கம் சும்மா சொல்லலை, எல்லாத்துக்கும் ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்கு. ரெஃபரன்ஸ் ஃபுல்லாமே அங்கிருந்த செய்தியாளர்கள் சேகரித்த தகவல் தான். அது முன்னணி பத்திரிகையாக இருக்கக்கூடிய டைம்ஸ் ஆஃப் இந்தியா, ஹிந்து போன்ற பத்திரிகைகள் சொல்லக்கூடிய செய்தி தான். 7:40 PM. 7:40 PMனா என்ன? 7 + 4 = 11. அதுவும் வந்து பாருங்க, 11ங்கிற எண்ணை மையமாக குறிக்கிற மாதிரி இருக்கு. விஜய் லேட்டாக வந்தார். 7 மணி நேரம் 40 நிமிஷம் லேட்டாக வந்தார். அவர் வந்தப்ப இந்த நெரிசல் தொடங்கி மரணங்கள் தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மரணங்கள் நடக்க தொடங்கின அந்த நேரம் 7:40. அப்போ அந்த 7 4 சேரும்போது கரெக்டாக 11 அப்படிங்கிறது அந்த நம்பர் வருது. எத்தனாவது அதை வந்து இதுவே ஒரு பெரிய ஆதாரம். மேலும் பாருங்க, இந்த கூட்ட நெரிசல் நடந்து இத்தனை பேர் செத்து போன இடத்துக்கு பேர் வேலுச்சாமிபுரம். அப்போ இந்த இடத்துக்கு நியூமராலஜி பார்க்கும்போது 56 5 + 6 = 11. வேலுச்சாமிபுரம் அப்படிங்கிறது வேலுசுவாமி அப்படிங்கிறது முருகனை குறித்த பெயர் தான். அந்த முருகனை குறித்த பெயர் தாங்கி அந்த இடத்தில் இந்த நரபலி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் பாருங்க 11 அப்படிங்கிற எண்ணத்தான் நியூமராலஜி படி அந்த இடத்தினுடைய பெயரும் குறிக்குது. இதுவும் ஒரு ஆதாரம். அப்புறமா பாருங்க, இந்த நடந்த ஊரு கரூர் அப்படிங்கிற ஊர்ல அந்த கரூருக்கான நியூமராலஜி பார்க்கும்போதும் 13 அப்படிங்கிற எண் வருது. மேலும் இந்த நிகழ்வு எங்கே நடக்குது? இந்த NH4 அந்த bypass road, Karur bypass road, road 84 அதில் நடக்குது. அந்த 84 அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்க்கும்போது கூட பாருங்கள், 8 4 சேர்த்துச்சுன்னா 12. அந்த 12 கூட்டுனீங்கன்னா 3, மூணாம் நம்பர் வந்துருச்சு பாருங்க. இந்த ரோட்டில் அக்ஷயா ஆஸ்பத்திரின்னு ஒரு ஆஸ்பத்திரி இருக்குது. பெரிய ஆஸ்பத்திரி, தனியார் ஆஸ்பத்திரி, சகல வசதிகளும் இருக்கிற ஆஸ்பத்திரி. அந்த ஆஸ்பத்திரி போர்ட்லேயே போட்டிருக்கு எமர்ஜென்சி சர்வீஸ் அவைலபிள் 24x7 அப்படின்னு போட்டிருக்கு. ICU அவைலபிள்னு போட்டிருக்கு. அப்போ எப்பேற்பட்ட மேல் சிகிச்சைனாலும் கொடுக்கப்படக்கூடிய ஒரு தனியார் ஆஸ்பத்திரி இருக்குது பக்கத்துலேயே. அந்த ஆஸ்பத்திரி முன்னாடி தான் அந்த கூட்டமே நடக்குது. இதில் அந்த விஜய் வேனில் கிளம்பி வராரு. அவரே அந்த ஆஸ்பத்திரியை கிராஸ் பண்ணி தான் வராரு. அந்த ஆஸ்பத்திரி முன்னாடியே லட்சக்கணக்கான, ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி நிற்கிறாங்க.
அப்போ குறைஞ்சபட்சமாக குழந்தைகள் மயக்கம் போட்டு கிடக்கும்போது அந்த குழந்தைகளையாவது அச்சய ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிருக்கலாம்ல. பக்கத்தில் ஆஸ்பத்திரி இருக்கு, நடக்கிற தூரத்தில், எதுக்கு ஆம்புலன்ஸே தேவைப்படாது, தூக்கிட்டு ஆஸ்பத்திரி கதவை தட்டினா உள்ளே போய் பிள்ளைகளையாவது காப்பாற்றிருக்கலாம், பச்சிளம் குழந்தைகளையாவது காப்பாற்றிருக்கலாம், பெரியவங்களையாவது கவர்மெண்ட் ஜிஹெச் கொண்டு போயிட்டு இவங்களை காப்பாற்றிருக்கலாம். ஏன் அதை செய்யலை? ஏன் தனியார் ஆஸ்பத்திரி அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்களா ஒரு எமர்ஜென்சிக்கு? சரி, ஏன் செய்யலைன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா இவங்க திட்டம் மயக்கமடைந்தவர்களை ஆம்புலன்ஸில் எடுத்து கொண்டு போய் ஜிஹெச் கொண்டு போய் அவங்களுக்கு விஷ ஊசி போட்டு அவங்கள கொலை பண்ணணும். அதுக்கப்புறமா அவங்க உடம்பை அறுத்து 6 கூறு போட்டு அவங்க குடும்பத்தார்கிட்ட கொடுக்கணும். இதுதான் அவங்களுடைய நோக்கம். அவங்களுக்கு இத்தனை பேர் செத்தாங்க அப்படிங்கிற அந்த மேஜிக் நம்பருக்கு கொண்டு வரணும். அதுக்காக எத்தனை பேருனாலும் அவங்க கொல்லுவாங்க. நீங்கள் மயக்கம் போட்டு கிடக்கிறவனை தண்ணி தெளித்து அங்கிட்டு கூட்டு போய் ஃபஸ்ட் எய்டு, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃபஸ்ட் எய்டை பண்ணியிருந்தா கூட அவன் பிழைச்சிருப்பான். ஆனால் அவனை ஆஸ்பத்திரிக்கு, குறிப்பாக ஜிஹெச் கூட்டு போனீங்கன்னா யாருமே பார்க்க முடியாது. உள்ளே என்ன நடக்கணும்னு தெரியாது. அவன் என்ன மருந்தை கொடுக்குறான், என்ன ஊசியை போட்டான், எப்படி செத்தான், எதுவுமே தெரியாது. அப்படி பல பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. கொரோனா டயத்துலையும் இதான் நடந்தது. கொரோனாவால் பாதிக்கப்பட்டவங்களில் ஆஸ்பத்திரி போகாதவங்க கூட அதிகமாக சாகலை. ஆனால் ஆஸ்பத்திரி போனவன் ஃபுல்லாக செத்தான். ஏன்னா அந்த மரண கவுண்ட் அந்த மேஜிக் நம்பருக்கு கொண்டு வரணுக்காக திட்டமிட்டு நிகழ்த்தப்படக்கூடிய நிகழ்வு நடக்கக்கூடிய இடம் ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் ஒன்லி. தனியார் ஹாஸ்பிட்டலில் அதை நிகழ்த்த முடியாது. அது நிகழ்த்தப்பட்டால் பல பேருக்கு விஷயம் தெரிஞ்சிடும் உள்ளே இருக்கிறவங்களுக்கு. ஆனால் ஜிஹெச்சில் இந்த யூதர்களால், இந்த சதிகார கும்பல்னால அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்ட நிறைய மருத்துவர்களும் உள்ளே இருக்கிறதுனால இதை ஈஸியாக பண்ணிடலாம். அதுக்காகத்தான் ஜிஹெச்சுக்கு கொண்டு போனாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், இது விஜய் தரப்புக்கும் இந்த கொலையில் சம்மந்தம் இருக்குது, அதே சமயத்தில் திமுக தரப்புக்கும் இந்த கொலையில் சம்மந்தம் இருக்குது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்ட நெரிசல் எப்படி தொடங்குது? ஒரு கூட்டம் இருக்குது, அந்த கூட்டத்தை கூட்டமாகவே விட்டுட்டா நெரிசல் வராது. நெரிசலை எப்படி ஏற்படுத்தணும் அப்படின்னா அந்த கூட்டத்துக்குள்ள ஒரு பஸ்ஸை விடணும். அப்போ ரெண்டு பக்கம் மக்களை பிதுக்கி தள்ளி அந்த பஸ்ஸு உள்ளே போகும். அப்போ மக்கள் நசுங்குவான், சாவான். அதை விஜய் செஞ்சிருக்கிறாரு. அவர் பஸ்ஸை அந்த கூட்டத்துக்குள்ளே ஒதுக்கி இருக்கிறாரு. அதுக்கு அங்கே இருக்கிற அந்த டிவிகே காரங்களும் போலீஸ்காரங்களும் மக்களை ரெண்டு பக்கமும் பிதுக்கி நசுக்கி தள்ளி அவங்கள சாகடிச்சிருக்கிறாங்க. இயல்பாக நானும் இந்த மாதிரி கூட்டத்தில் போயிருக்கிறேன். இந்த கூட்டத்தில் நசுங்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒருத்தர் வந்து நம்மளை நசுக்கும்போது நம்மளுடைய நெஞ்சு எலும்பு இருக்கு இல்லையா, விழா எலும்பு, அது நசுங்கி உடையிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான இடத்துல நானும் இருந்திருக்கிறேன். நானே ஒரு கூட்டத்தில் நம்ம இறந்துருவோமோன்னு நினைக்கிற அளவுக்கு எப்படியாவது உயிர் பிழைச்சி இந்த கூட்டத்தை தாண்டி வந்துட மாட்டோமாங்கிற மாதிரியான ஒரு விஷயத்துலையும் நான் இருந்திருக்கிறேன். அதனால் இந்த மாதிரி தற்கொலை கூட்டத்தில் நான் இல்லை, ஒரு ஒரு கோவில் ஃபங்க்ஷனில் உள்ளே இருக்கும்போது பெரிய கூட்டம் இருந்துச்சு. அந்த சமயத்தில் ஒரு தேரோட்டத்தப்ப இந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன்.
இதில் இந்த விஜய் பண்ண தப்பு என்னன்னா, அவர் வந்த பிரச்சார வாகனமே பெருசு, 2 கூட்டத்தையும் பிதுக்கி கொண்டு வந்து உள்ளே விட்டது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு 2 ஆம்புலன்ஸ் வேற வருது பாருங்க இந்த பக்கம். ஏற்கனவே கூட்டம் இடமில்லாமல் இங்கே வந்து பிதுங்கி போய் நிற்கிது. இப்போ 2 ஆம்புலன்ஸ் வேற வருது. இந்த ஆம்புலன்ஸ் எப்போ வருது? விஜய் பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் வருது. சரி, இந்த ஆம்புலன்ஸ் யாரோட ஆம்புலன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆம்புலன்ஸில் போட்டிருக்க லோகோவை பாருங்க. விஜயனுடைய தவெக கொடிய கொட்டை எழுத்துல ஒட்டி வச்சிருக்கான் 2 ஆம்புலன்ஸ்லையும். அப்போ இது ரெண்டுமே டிவிகே தரப்புல இருந்து தான் நெருக்கடியும் கூட்ட நெரிசலும் திட்டமிட்டு ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இது தொடங்கப்பட்டதே டிவிகேனால தான். இதனால தான் இந்த விபத்து நடந்திருக்கு. மேலும் போலீஸ்காரவங்க தடியடி நடத்தி மேற்கொண்டு மக்களை பதட்டமடைய செஞ்சு அவங்க பதட்டப்பட்டு ஓடி ஒருத்தர் மேலே ஒருத்தர் விழுறதுக்கு போலீஸ் அதிகாரிகளும் காரணமாக இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு யாரோ ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க, லத்தி சார்ஜ் பண்ணு, மக்களை பதட்டத்துக்கு உள்ளாக்கு, இந்த சாவை அதிகப்படுத்துறதுக்காக. இது எல்லாமே இந்த இடத்த தேர்வு பண்ணதுலேருந்து இந்த இடத்துல தான் இந்த சாவை கொடுக்கணுங்கிறதுக்காகவே எல்லாம் திட்டமிட்டு நகர்த்தப்பட்ட ஒன்றா தான் இதை நம்ம பார்க்கணும். மேலும் இப்போ செத்து போனவங்க 41, 4 + 1 = 5, அந்த கவுண்ட் வரலையே, நான் 39 இல்லைன்னா 27 இந்த கவுண்ட்டில் நிறுத்துவாங்கன்னு பார்த்தேன். ஆனால் போய்கிட்டே இருந்தது. இப்போவும் சொல்ல முடியாது, 41 தாண்டியும் போகலாம். இன்னும் சிலர் சிகிச்சை பெற்றுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இதனுடைய எக்ஸ்பென்ஷன் பாருங்கள், 18 பெண்கள், 13 ஆண்கள், 5 பெண்கள், 5 ஆண்கள், அதாவது சிறுவர் சிறுமியர்கள். அப்போ 18 பெண்கள்ங்கிறது 1 + 8 = 9ன்னும் 13 ஆண்கள்ங்கிறது மேஜிக் நம்பர்ஸாக வந்துருச்சு. இதுலேயும் அந்த மேஜிக் நம்பர்ஸ் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா, இது திட்டமிட்ட சதி செயலுக்கு அவங்களே சில க்ளூஸ் கொடுப்பாங்க. சைக்கோ கில்லர் எப்பயுமே ஒரு க்ளூவை விட்டுட்டு போவான், வேணும்னே முடிஞ்சால் என்னை பிடிச்சி பார் அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஒரு குழுவை விஜய் விட்டுருக்காரு பாருங்க. ஆதவ் அர்ஜுனா விஜய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது, பிரச்சாரம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சு அந்த எண்டிங்கில் இருக்கும்போது மேலே ஏறி வந்து அஸ்மிகா அப்படின்னு 9 வயதில், நல்லா கவனிங்க, 9 வயதில் ஒரு பெண்ணை காணும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ண சொல்கிறாரு. விஜயும் அதை அனௌன்ஸ் பண்ணுறாரு. அஸ்மிகா 9 வயதில் ஒரு பெண்ணை காணும், கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு. நான் கேட்குறேன், அந்த ஒரு பொண்ணை மட்டும்தான் காணுமா? அந்த கூட்ட நெரிசலில் எத்தனை கும்பல், எத்தனை பெண்கள், எத்தனை குழந்தைகள் காணாமல் போனாங்க தெரியுமா? பேட்டி கொடுக்குற எல்லாருமே சொல்கிறாங்க, நாங்கள் 4 பேராக வந்தோம், எங்கள் கூட வந்தவங்களாம் இப்போ எங்கே போயிருக்காங்க, எங்கே இருக்காங்கன்னே தெரியலை, என் பிள்ளைகளை காணோம், என் மனைவியை காணோம், அவங்கள காணோம், இவங்கள காணோம், எல்லாருமே ஒருத்தரை தொலைச்சிக்கிட்டு தான் நிற்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப அந்த குறிப்பிட்ட ஒரு குழந்தைக்கு மட்டும் காணும்னு அனௌன்ஸ் பண்ண சொல்கிறதுக்கான காரணம் என்ன? இது நல்ல நோக்கம் இல்லை, இது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு க்ளூ, நமக்கு கொடுக்குற க்ளூ. அதாவது நாங்கள் செய்கிற சதி வேலை தான் இது அப்படிங்கிறதுக்கான க்ளூ தான் அஸ்மிகா அப்படிங்கிறான். சரி, அப்போ அஸ்மிகாவுக்கு நியூமராலஜி பார்க்கும்போது 2 ஸ்பெல்லிங் வருது. ஒரு சிலர் அஸ்மிகான்னு எழுதுறாங்க, சிலவங்க 2 AA போட்டு எழுதுறாங்க. ஆனால் AA போட்டு எழுதும்போது 13 வருது, அதுவும் மேஜிக் நம்பர் தான். வெறும் அஸ்மிகான்னு எழுதும்போது 3 வருது, அதுவும் மேஜிக் நம்பர் தான். எப்படி பார்த்தாலும் இது ஒரு திட்டமிட்ட சதி செயலுங்கிறதுக்கு இது ஒரு ஆதாரம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஜய் இது மட்டும் இல்லை, எல்லா இன்சிடெண்ட்டுமே இப்படி தான் பண்ணியிருக்கிறாரு. விக்கிரவாண்டியில் அவர் நடத்தின முதல் மாநாடு 27ஆம் தேதி 2 + 7 = 9, அந்த 9ஆம் நம்பரை குறிக்கிற மாதிரி தான் அந்த தேதியில் தான் அந்த மாநாடை நடத்தினார். மேலும் இவர் கொடியை அலௌன்ஸ் பண்ணார் பாருங்க. அவர் கொடியை அலௌன்ஸ் பண்ணி கொடிக்கான பாட்டையும் அலௌன்ஸ் பண்ணார் பனையூரில் வச்சேன். அந்த தேதி வந்து பாருங்கள் 22 மேஜிக் நம்பரில் தான் நடக்குது. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் கேம்பெயினுக்கு போட்டுக்காரு பாருங்க ஷெடியூலு. இந்த ஷெடியூல் தொடங்கின தேதியை பாருங்க 13ஆம் தேதி. அதை மொத்தமாக கூட்டும்போது வர நம்பரை பாருங்க 22, அதுவும் மேஜிக் நம்பர்ஸ் தான். மேலும் இப்போ 27 இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு, இந்த மூணாவது அவருடைய நிகழ்வில், இந்த நாமக்கல் டூரில். இன்னும் நிறைய டூர் வச்சிருக்கிறாரு. அடுத்தடுத்த சனிக்கிழமை இந்த சனியை அடுத்து வருமானு தெரியல. இந்த சனியை வரும்போது தயவு செஞ்சு கவனமாக இருங்க. இது காவு வாங்க வர சனியே, இது மக்களை சாகடிக்க வர சனியே. உங்கள் உயிர் என்ன வரேனாங்கிறான், உயிர் என்ன வர இல்லை, இவன் நம்ம உயிர் எடுக்க வாரான். அதனால் மக்கள் கவனமாக இருக்கணும். நிறையா மேஜிக் நம்பர்ஸ் வருது. 18ஆம் தேதி ஒன்று வச்சுருக்கான் ஆப்பு, 18/9/2025. அந்த தேதியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கூட்டும்போது 9 வருது. அதே மாதிரி வந்து பாருங்கள், நான் சிகப்பு கலரில் கட்டம் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். நவம்பர் மாதம் ஏகப்பட்ட மேஜிக் நம்பர்ஸ் வருது. எப்படி பார்த்தாலும் மொத்தமாக கூட்டும்போது 22 வருது. அதே மாதிரி 29 வருது. அதே மாதிரி 22 11 6 அந்த இது வருது. அதே மாதிரி 29 11 மொத்தமாக கூட்டும்போது 22. இது வந்து தமிழ் மாத தேதிகள், ஓரத்தில் போட்டிருக்கிறது தமிழ் மாத தேதிகள் 22 29 6 13. இது மொத்தமாக கூட்டினா வருது. இதில் ரொம்ப முக்கியமாக இந்த 6 6 22 11 ரொம்ப டேஞ்சரஸான மேஜிக் டேட்டா இருக்குது. கண்டிப்பாக இந்த தேதிகளும் அவன் நரபலி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் அடுத்தடுத்து வரக்கூடிய பல்வேறு 2026 வரைக்கும் நடக்கக்கூடிய எல்லா பிரச்சார நிகழ்வுகளும் தயவு செஞ்சு உங்கள் காலில் விழுந்து கும்பிட்றேன், குழந்தைகளை பச்சை பிள்ளைகளை மட்டும் தயவு செஞ்சு இந்த மாதிரி கூட்டத்தில் கூட்டு போகாதீங்க. அதுகளுக்கு யாருமே அடையாளம் தெரியாது. இவன் யார் அவன் யாருன்னு கூட அடையாளம் தெரியாது. என்ன நடக்குது இங்கே, எதுக்காக எத்தனை பேர் கூடியிருக்கிறாங்க, இது என்ன நிகழ்வும் கூட ஒன்றும் தெரியாது. அந்த பச்சிளம் குழந்தைங்க அதுகளோட கை விரல் காலை தொட்டு பார்த்தாலே அப்படி பூ போல இருக்கும். அதை கொண்டு போய் இப்படி மிதிபட வச்சு சாகடிச்ச உங்களெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அதே போல் இந்த விஜய் வந்து மொத மொத அவன் டிவிக்கு அந்தோனும், அதாவது அவன் கொடி பாட்டுன்னு ஒன்று வெளியிடுறான், அந்த கட்சிக்கா கொடி. அதில் வந்து பாருங்களேன், அந்த பாட்டு தொடங்கும் போதே ஒரே கலவரம், மக்கள் சிதறி ஓடுறாங்க, நசுங்கி சாகுறாங்க, ஒருத்தர் மேல ஒருத்தர் உளுந்து ஒரு பெரிய போர்க்களம் தான் காட்சி அளிக்குது. இப்படியா ஒரு பாட்டினுடைய தொடக்கம் இருக்கணும்? அவனுடைய அரசியல் கட்சியினுடைய தொடக்கமே ஒரு விளங்காததாக இருக்குது. இவ்வளோ பேர் சாகுறாங்க, இவன் மட்டும் யானை மேலே நல்லா ஜம்முன்னு உட்காந்து வர மாதிரியும் இல்லை குதிரை மேலே வர மாதிரியும் காட்சி அமைக்கப்பட்டிருக்கு. இதில் விஜய் குதிரை மேலே வர மாதிரி வைக்கிறது, குதிரைங்கிறதே யூதனுடைய சின்னம்தான், அது ஒரு எடுத்துக்காட்டு. இது யூத சதிகார கும்பலினுடைய கைக்கூலி தான் அந்த விஜய்ங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு. மேலும் விஜய் அவர் வச்சிருக்கக்கூடிய கொடியில் பார்க்க யானை சிம்பல் மாதிரி இருந்தாலும் அதனுடைய ஷேடோஸ் வந்து பார்க்கும்போது ஒரு மானனுடைய ஷேடோஸ் உழுது.
அந்த மான்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா யூதர்களுடைய சிம்பல் தான். இது யூத கைக்குலி தான் இவைங்கிறதுக்கான மேலும் ஒரு எடுத்துக்காட்டு. மேலும் விஜயனுடைய அனைத்து திரைப்படங்களிலோட லோகோவும் அனைத்து திரைப்படங்களில் வரக்கூடிய காட்சிகளையும் ஒரு மறைமுகமாக பல்வேறு யூத சிம்பாலிசத்தை அவர் காட்டியிருக்கிறார். இவன் பக்காவான யூத கைக்குலிங்கிறதுக்கு முக்கோண சிம்பிள் போட்ட, ஒத்தக்கண் சிம்பிள் போட்ட டிஷர்ட்டை போட்டு ஆடினதே ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. பரசுராமனுடைய கோடாரியை ஏந்தி வந்தது. இது மாதிரி பல்வேறு எடுத்துக்காட்டில் அடுக்கிக்கிட்டே நம்ம போகலாம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃபைனலாக இன்னொரு ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். எக்ஸ்ட்ராவாக ஒரு இன்ஃபர்மேஷன், சென்னை ஒன் அப்படிங்கிற ஒரு ஆப்பை இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டு லான்ச் பண்ணியிருக்கு. இந்த ஆப்பு வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய லோகோ வந்து பாருங்கள், 6ஆம் நம்பரை குறிக்கிற மாதிரி இருக்குது. இந்த லோகோவை அப்படி திருப்பி போட்டால் 9ஆம் நம்பரை குறிக்கிற மாதிரி இருக்குது. இதுவும் பாருங்கள், அந்த மேஜிக் நம்பர்ஸை குறித்த மாதிரி 6 and 9 குறிக்கிற மாதிரி தான் அந்த லோகோ வடிவமைக்கப்பட்டிருக்கு. அது என்ன சென்னை 1 அப்படின்னு தெரியல. சரி, ஓகே. இந்த சென்னை 1 அப்படிங்கிறதுக்கான நியூமராலஜி பாருங்கள், அந்த பேருக்கான நம்பரும் 6ஆம் நம்பரை குறிக்கிற மாதிரி தான் இருக்குது. சரி, இந்த லோகோ என்னைக்கு இங்கே வெளியிடப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தேதியும் பாருங்கள், 22/9/2025. மொத்தமாக கூட்டினா 22, பக்காவான மேஜிக் டேட். ஒரு மேஜிக் டேட்டில் இப்படிப்பட்ட ஒரு மேஜிக் நம்பர்ஸை குறிக்கிற மாதிரி, மேஜிக் நம்பர்ஸை குறிக்கிற மாதிரி லோகோவோட இந்த இது வடிவமைக்கப்பட்டிருக்குன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு உள்ளர்த்தம் கொண்டதாக, இதுக்கு பின்னாடி பல காரணங்கள் இருக்கிறதா நம்ம பார்க்கணும். அதனால் மக்கள் இதுக்கு முன்னாடி நான் போட்ட பல வீடியோஸை பாருங்கள், எல்லாமே மேஜிக் டேட்ஸில் நடந்த ஒவ்வொரு நிகழ்வையும் எடுத்து சொல்லியிருக்கிறேன். விஜய் பிரச்சாரத்தில் நடந்த இந்த இது திட்டமிட்டு நடத்தப்பட்டது, திட்டமிட்டு மக்களை வரவழைக்கப்பட்டு அவர்களை மொத்தமாக கூட்டி நெருக்கடிக்கு உள்ளாக்கி லேட்டாக வந்து மேலும் மக்களை பிதுக்கி தள்ளுற மாதிரி உள்ள பஸ்ஸை விட்டு ஆம்புலன்ஸை விட்டு தடியடி நடத்தி அவங்கள பதட்டக்குள்ள ஆக்கி அவங்களுக்கு நசுக்கி கொன்று அவங்கள மயக்கமடைஞ்சவங்களையும் ஜிஹெச் கொண்டு போய் அவங்களையும் கொலை பண்ணி அந்த கவுண்ட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க, அந்த தேதியில் பண்ணிட்டாங்க. இனிமேலாவது இப்படிப்பட்ட கூத்தாடி பயல்கள் பின்னாடி போகாமல் உங்கள் குடும்பத்தை பாருங்கள், கடவுளர்களை நம்புங்க, ஒரு பாசிட்டிவாக இருங்க, உங்களை சுற்றி நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வையும் கவனிங்க. நன்றி, வணக்கம்.